வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் முக்கியமான நேரத்துல இல்ல. ஆனா அதுக்கான ராஜதந்திர போராட்டம் இன்னைக்கு தொடங்கி விட்டதா சொல்லலாம். அதிமுக இன்னைக்கு அவங்களோட ரெண்டாம் கட்ட முக்கிய வாக்குறுதிகளை அறிவித்திருக்கு. இந்த வாக்குறுதிகள் நடுத்தர அப்புறம் எளிய மக்களோட இதயத்தை நேரடியா குறிவைக்குது. அது என்னென்ன, அதோட நன்மைகள் என்ன அப்படிங்கிற முழு விவரத்தையும் பார்ப்போம் வாங்க. முதியோர் ஓய்வூதியம் ரூபாய் ரெண்டாயிரமாக உயர்வு. இந்த வாக்குறுதிகளோட கிங் பில் என்ன தெரியுமா? முதியோர்ல இருந்து எல்லாத்தோட ஓய்வூதியத்தை ரூபாய் ரெண்டாயிரமா உயர்த்துவது. இது ஒரு மாபெரும் அறிவிப்பு. இப்ப இருக்கிற தொகையை விட இது பெரிய உயர்வு. இது கோடிக்கணக்கான முதிய குடிமக்களும் அப்புறம் ஓய்வூதியதாரர்களோட நேரடியான ஆதரவை பெறுவதற்கான ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக். முதியோரோட வாக்குகள் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அப்புறம் நம்பகமான வாக்கு வங்கி. அதிமுக அத நேரடியா இலக்கு வச்சிருக்குது. அடுத்த இலக்கு யார் தெரியுமா? இளைய தலைமுறைகளும் குடும்பங்களும். இவங்களுக்காக ரெண்டு பெரிய அறிவிப்புகள் இருக்குது. முதல்ல வங்கிகள்ல பெற்ற கல்வி கடன் தள்ளுபடி. இது லட்சக்கணக்கான இளம் பட்டதாரிகளின் மீதான பெரிய சுமைய தீர்க்கும் வாக்குறுதி. இதுல மத்திய அப்புறம் மாநில கடன்களுக்கு பங்கு இருக்குமா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஆனா வாக்காளர்களோட கவனத்தை ஈர்க்க இது போதுமானது. ரெண்டாவது வாழ்வாதார உதவி. ஒரு வருஷத்துக்கு மூணு இலவச எரிவாயு சிலிண்டர்கள். யூபிஏல ஒரு முறை ஒன்பது சிலிண்டர் அந்த மாதிரி இல்லாம இது வருஷத்துக்கு மூணு சிலிண்டர்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது எல்லா குடும்பங்களுக்கும் ஒரு நிதி நிவாரணம். இது உழவர் மட்டும் அல்ல, குடும்ப நிவாரண திட்டமா இருக்குது. இப்ப மாநில பெருமிதம் அப்புறம் சமூக நீதிக்கான வாக்குறுதிகள். முதல்ல ஜல்லிக்கட்டுல உயிரிழக்கும் வீரர்களோட குடும்பத்துக்கு ரூபாய் பத்து லட்சம் நிதியுதவி. இது ஒரு மிகுந்த உணர்ச்சிகரமான அப்புறம் கலாச்சார ரீதியில முக்கியமான வாக்குறுதி. இது ஜல்லிக்கட்டு ஆதரவாளர்கள் அப்புறம் கிராமப்புற வாக்காளர்களோட இதயத்தை தொடும். ரெண்டாவது சிறுபான்மை வகுப்பு மகளிர்களுக்கு வட்டி இல்லாத கடன். இது பெண்கள் மற்றும் சிறுபான்மையினரோட முன்னேற்றத்தை இலக்கு வைக்கும் ஒரு முன்னேற்றத்துக்கான வாக்குறுதி. மூணாவது மாற்றுத்திறனாளிகளோட கூட்டுறவு வங்கி கடன் தள்ளுபடி. இது ஒரு புறக்கணிக்கப்பட்ட சமூகத்தோட பொருளாதார சவால்களை நிவர்த்தி செய்யும் வாக்குறுதி. இத மொத்தமா பார்த்தோம் அப்படின்னா அதிமுக இந்த இரண்டாம் கட்ட வாக்குறுதிகளின் மூலமா ஒரு பரந்த கூட்டு முன்னணிய கட்டமைக்க முயலுது. முதல்ல முதியோர்களுக்கு ரூபாய் ரெண்டாயிரம் பென்ஷன், அடுத்தது இளைஞர்களுக்கும் குடும்பங்களுக்கும் கல்வி கடன் தள்ளுபடி, அப்புறம் இலவச சிலிண்டர், அடுத்தது கிராமப்புற இல்ல கலாச்சார மனநிலைக்கு ஜல்லிக்கட்டு நிதி, அடுத்தது சிறுபான்மையினர் அப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கு சுயதொழில் கடன் அப்புறம் கடன் தள்ளுபடி. இது ஒரு எல்லாருக்கும் ஏதாவது அப்படிங்கிற கொள்கை. ஆனா இதுல ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. இந்த எல்லா வாக்குறுதிகளுக்கும் தேவைப்படும் பிரம்மாண்டமான நிதி அரசோட மத்த வருவாய் ஆதாரங்களை சார்ந்திருக்கும். கடன் தள்ளுபடிகள் மாபெரும் செலவு. இந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுமா, இல்ல இது வெறும் தேர்தல் முன்னோக்கு கணிப்புகள் தானா அப்படிங்கிற கேள்வி நிச்சயமா எழும். இது எதிர்கட்சிகளோட முக்கிய தாக்குதலா இருக்கும். இப்ப உங்களோட கருத்து தான் முக்கியம். இந்த வாக்குறுதிகள்ல எது உங்களை அதிகமா கவருது, அது ஏன்? இது நடைமுறைக்கு வர சாத்தியமானவைதானா? நிதி ஆதாரம் என்ன? இது அதிமுகவுக்கு வெற்றிய தேடி தருமா? கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட கணிப்புகள் எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்ளுங்க. நீங்க ஒரு வாக்காளரா இதை எப்படி மதிப்பீடு செய்யறீங்க? இந்த அரசியல் ராஜதந்திர பகுப்பாய்வு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விவாதிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட பெரிய அரசியல் போர்ட்டலுக்கான அப்டேட்டுகளை தவற விடாம இருக்க எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை தட்டி நோட்டிபிகேஷனை ஆன் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து எந்த கட்சி என்ன வாக்குறுதி அளிக்கும் அப்படின்னு கவனிங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.